G News.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலில் நம்முடைய தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கும் வகையிலே கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், மகாவீர் ஜெயந்தி, மகாவீர் நிர்வாண டே, வடலூர் ராமலிங்க அடிகளார் தினம், திருவள்ளுவர் தினம் போன்ற தினங்களுக்கு மத்திய அரசு பிறப்பித்த உத்தரவின் மீது மறுபரிசீலனை செய்து தமிழக அரசு அன்றைய தினம் எங்களுடைய இறைச்சிகளை திறந்து விற்பனை செய்ய சிறப்பு அனுமதி வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கு எமது சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியுடன் கூடிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக புளியந்தோப்பு ஆடறுவை கூடம் இன்றைக்கு ஆடறுவை கூடமாக இல்லாமல் மொத்த உற்பத்தி மொத்த விற்பனை கூடமாகவும் அதே நேரத்தில் ஆட்டு சந்தையாக மாறியுள்ள காரணத்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில்லறை கடைகள், தெளிவாக சொல்ல போனால் கிட்டத்தட்ட மாநகராட்சி உரிமம் பெற்ற 3000க்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் அங்கே சென்று ஆடு அறுத்து விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையில் தள்ளப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய இடங்கள் அவர்களை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 30லிருந்து 40 பேர் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடையிலே அடுத்து விற்பனை செய்தால் ரெய்டு என்ற பெயரிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடிய செயலில் மாநகராட்சி ஊழியர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் காவல்துறையினரும் செயல்படுகிறார்கள். அதற்காக இந்த பிரச்சனை மேலும் தொடராமல் இருப்பதற்காக இப்போது வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்ற பெயரிலே கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் ஆடு அறுவை கூடத்தை நவீனப்படுத்துவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஆடு அறுவை கூடம் எப்படியாவது இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுடைய வாழ்வாதாரத்தையோ தொழிலாளர் சமூகத்தை அளிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. 3500 அரசு உரிமம் பெற்ற எங்களுடைய இறைச்சி கடைகளுக்கு தனியாக ஒரு ஆடு அறுவை கூடத்தை மாநகராட்சி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதையும் இந்த இடத்தை வலியுறுத்துவதற்காக தான் இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லாரிகள் ஆடுகளை ஏற்றி வர மற்ற மாநிலங்கள் குஜராத், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் லாரிகள் ஆடுகளை ஏற்றி வருவதற்காக எந்த அளவுக்கு பர்மிட் வழங்கியுள்ளதோ அதே போல் தமிழகத்திலும் அந்த பர்மிட் வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நவீனப்படுத்தக்கூடிய ஆடறுவை கூடத்தின் வளாகத்தில் உட்புறத்திலோ வெளிப்புறத்திலோ எக்காரணத்தை கொண்டும் சில்லறை இறைச்சி கடைகள் திறக்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் மாநகராட்சிக்கு தெள்ள தெளிவாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனையோ சமூகத்தினர்களுக்காக இந்த தமிழக அரசு வாரியம் என்ற பெயரிலே நல்லது செய்திருக்கிறது. ஆனால் இந்நாள் வரையிலும் பிறந்த தாய் மண்ணிலே அனாதையாக இருக்கக்கூடிய சமூகம் ஒன்று உண்டு என்றால் அது நிச்சயம் நம்முடைய ஆட்டிறைச்சி வியாபாரிகள் சமூகம் மட்டுமாகத்தான் இருக்க முடியும். காரணம், இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு எந்த அரசாங்கத்தின் மூலம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவும் கிடைக்கவில்லை. ஆகையால் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கும் ஒரு நல வாரியத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை தமிழக அரசுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்திய எங்களுடைய கூட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி.
இது தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருக்குமேயானால் கேட்கலாம்.
போடுங்க தயவு செஞ்சு. தொட்டிலே நான் ஆடை இருக்கட்டும், அங்க இருக்கிற கறியை வாங்குங்க, கடையிலே இருக்கிறோம் அந்த கறியை வாங்குங்க, லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்புங்க. எது தரமான கறின்னு அவங்க சொல்லட்டும், அதுல போய் சொல்ல முடியாது இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி சார் தொட்டில இருக்கிற கறி தரமான கறி நம்ம சொல்லுவாங்க, கடையில இருக்கிற கறி தரம் இல்லாத கறின்னு சொல்லுவாங்க.
இப்போ பட்டினப்பாக்கத்தில் புதுசாக மீன் விற்பனை கூட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா
நீங்கள்லாம் போய் கோரிக்கை முதல்வர் வைக்கிறன்ற அபிப்பிராயத்தில் இருக்கீங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு மாவட்டத்தோட ஒரு ஆட்டு இறைச்சி கடை இது கேட்குறீங்களா? ஸ்லாட்டர் ஹவுஸ் கேட்குறீங்களா?
சார், நாங்கள் மாவட்டத்தில் இது ஆட்டு ஸ்லாட் ஹவுஸ் கேட்கல சார். இருக்கக்கூடிய ஸ்லாட் ஹவுஸ் இருக்குங்களா, கிட்டத்தட்ட 10.8 ஏக்கர் இருக்கு. இப்போ கொடுத்துருக்க 40,000 ஸ்கொயர் ஃபீட்டு. மிச்சம் என்ன பண்றீங்க? அனாமத்தா கிடக்குது கஞ்சா அப்படின்னு ஏன் சொல்ல சமூக சீர்கேடு கூட இல்லாம மாட்டிருக்காரு
நீங்கள் இடங்களை பாயிண்ட் அவுட் பண்ணிருக்கீங்க. இந்த ஒரு இடம் காலி இருக்குது, இந்த இடத்துல வைக்கிறோம்னு சொல்லி அரசாங்கத்தை கேட்கலாமே.
சார். அந்த இடத்துல இருக்கு சார், ஃப்ரீயா இருக்கு சார் இடம்
எல்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்களா? Okay sir, right, thank you sir.
கறி அறுத்து எவ்வளோ நேரம், 12 மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க.
சார். அது அவங்களுடைய காரணம் என்ன சொல்றேன் சார், நான் லேபுக்கு அனுப்புறேன் சார். எங்க கறி 20 25 மணி நேரம் நல்லா இருக்கும்னு சொல்றேன் சார். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன் சார். அவங்க லேப் டெஸ்ட் ஓகே தைரியமா வர சொல்லுங்க சார்.
உங்க பிரகாரம் நீங்க எவ்வளோ நேரம் கறி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க?
சார் நாங்கள் கடையில் 12 மணிக்கு தான் சார் கடை வச்சு வியாபாரம் பண்ணி விட்டு போயிடுறோம். நாங்கள் காலைல கடையில் 6 மணிக்கு ஆர்டர் ஏற்றுறோம், 2 மணிக்கு கடையை மூடிடுறோம் சார். அப்போ கணக்கு போட்டு பாருங்க. அதுதான் அந்த சேல்ஸ் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவோம்.
இல்லையா, அப்படி பார்த்தா இப்போ ஈவினிங்ல எல்லாம் கடை இருக்கு இல்லையா?
ஈவினிங்ல கடைக்கு அதுக்குண்டான ஃப்ரோசன் மட்டன் வச்சு வித்துட்டு இருக்கல சார். அந்த டைமிங் வரைக்கும் இப்போ ரெஸ்ட் டைம், நம்ம லஞ்ச் டைம் எடுக்கிறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் கறியெல்லாம் பதப்படுத்திட்டு போய் வந்து திருப்பி எடுத்து வச்சு விற்போம்.
இல்லை சார், நீங்க கறி வந்து எவ்வளோ நேரம் ஆடு அறுத்த பிறகு கறி எவ்வளோ நேரம் நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க?
20 ஹவர்ஸ்க்கு மேலே நல்லா இருக்கும் சார்.
20 ஹவர்ஸ்.
ஆமாம், கடையில் இருக்கக்கூடிய எந்த ஆடையில அறுத்தோம்னா 20 ஹவர்ஸ்க்கு மேலே நல்லா இருக்கும். ஸ்லாட் ஹவுஸ்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருந்தால் 10-12 மணி நேரத்தில் கறி கெட்டு போயிடும்.
ஆனா இங்க கடைகள்ல வந்து ஆடு அறுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ரூல்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஆனா நீங்க அந்த கடைகள்ல கட் பண்ணணும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார், எங்களுக்கு வேறு வழி இல்லை சார். 3500 கறி கடைகள் இருக்கு சார். அந்த கடைகளுக்கு உண்டான இட வசதி பண்ணி கொடுங்க. நாங்கள் ஏன் இருக்க போகிறோம்? இட வசதி பண்ணி கொடுக்காம நீங்கள் ஆடை இருக்கீங்க, ஆடை நான் ரெடி பண்ண எந்த விதத்தில் சார் நியாயம்? அது ஜனநாயக நாடு சார். மக்களுடைய உரிமையை நிறைவேற்றி ஆகணும். மக்களுடைய தீர்மானங்கள் தமிழக அரசு நிறைவேற்றி ஆகணும்.
ஆனா பொது இடத்துல வந்து ஒரு ஆடு கட் பண்றது வந்து வேண்டாம் தானே, அந்த மாதிரி தானே சொல்றாங்க.
இல்ல பொது இடம்ன்றது இல்லையே சார். யாரும் நாங்கள் அறுக்கும் போது எட்டி பார்க்குற அளவுக்கு கூப்பிட்டு காட்டுற அளவுக்கு நாங்கள் அறுக்கிறது இல்லையே. தூங்குற நேரத்தில் அறுக்கிறோம் சார்.
Okay sir.
Sir ஆரம்பிக்கலாம். மைக் ஆஃப் பண்ணிடலாமா?